ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலுக்கு சிலதெல்லாம் போயிட்டு சில கடையில் பார்த்து தான் வாங்கணும். நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இது வந்து புளி வாங்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் ரெகுலராக. எனக்கு என்னவோ அந்த புளி மேலே ரொம்ப இஷ்டமே இல்லை. நான் அதை பிராண்டை மறைச்சி தான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து அரை கிலோ புளி 150 போட்டிருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள், அரை கிலோ 150, 150 ரூபாய்க்கு இதை பாக்கெட் பண்ணி பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை கையில் எடுக்கும்போது அந்த பாக்கெட்டு நமக்கு நல்ல ஒரு இது கொடுக்கும், ஒப்பீனியன் கொடுக்கும். ஆனால் அந்த புளியில் நானும் கரைக்கிறேன், இதில் எவ்வளவு புளியங்கொட்டைகள் பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் இது மாதிரி எனக்கு இவ்வளோ புளியங்கொட்டைகளோட தான் அந்த பாக்கெட்டு பக்காவாக இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு வரும்போது அதை கையில் எடுத்து தொடும்போது நமக்கு அவ்வளோ இதில் ஏகப்பட்ட ஓடு இதெல்லாம் வந்து இந்த புளியில் தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப நாளாக இது இடைஞ்சலாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம லோக்கல் கடையில் போயிட்டு மளிகை கடையிலேயே நம்ம லோக்கல் ஆளுங்க அரை கிலோ புளி இது மாதிரி பாக்கெட் பண்ணி இந்த மாதிரி சாதாரண பாக்கெட்டில் தான் தராங்க. அதை போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். இது எவ்வளோங்க?
80 ரூபா.
80 ரூபா. இது 150 ரூபா பாக்கெட் பண்ணி விற்கிற புளி அரை கிலோவில் நமக்கு எதிர்பார்க்காத இந்த கொட்டையெல்லாம் போட்டு நமக்கு எடை போட்டு தராங்க. இது பாருங்கள், லோக்கலில் 80 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கிற ஒரு நல்ல பொருள். ஆனால் நம்ம எல்லாத்தையுமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போனால் நல்லா உயர்வாக கிடைக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிடுறோம். இதையுமே கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. பொருளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்படாதீங்க. எனக்கு இப்போ போயிட்டு நான் இது வாங்கிட்டு வந்த புளி, பழைய புளி புது புளியெல்லாம் கணக்கு உண்டு தான். ஆனால் இதில் பாருங்கள், அப்படியே பாதிக்கு மேலே டபுள் பங்கு விலை வச்சு அரை கிலோவில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் விற்கிறாங்க. ஆனால் அது அவ்வளோ சுத்தமாகவே இல்லை. இது ப்ராமிஸாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கொட்டைகள் இந்த புளியில். இது பத்தலைன்னு தான் நான் போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் திறக்க வேண்டாம், பரவாயில்ல, பக்கத்தில் ஒரு லோக்கல் கடையிலே வாங்குங்கன்னா வாங்கினதில் எனக்கு இவ்வளோ ஒரு நல்ல பெஸ்ட்டான பொருள் நம்ம லோக்கல் ஆளுங்களே அட்டகாசமாக தராங்க. இதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கவனமாக பார்த்து வாங்குங்க.